தொல்புரம் கிழக்கில் இருக்கிற இந்த கோயிலை வந்து அந்த காலத்தில் எல்லாரும் இப்போ உள்ளூர் மக்கள் இல்லாமல் வெளியூர் மக்களும் வந்து வணங்குற அளவுக்கு இந்த கோயில் வந்து பிரபலமாக இருந்திருக்குது. ஸோ இந்த கோயில் இவ்வளோத்துக்கு பாழடைஞ்சதுக்கான காரணம் என்ன சொல்லி கேட்டால், இந்த கோயிலை பாதுகாத்து கொண்டு வந்து அதை பூசை செஞ்சு கொண்டு வந்த ஒரு பூசாரி தான். அவர் வந்து இந்த அம்மனை கட்டி போட்டு நிறைய மாந்திரிக வேலைகளை வந்து செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்த கோயிலுக்கு அம்மனுக்கு வந்து சக்தி இல்லை, இந்த கோயிலில் வந்து சாமி இல்லைன்னு சொல்லி நினைச்ச ஊர் மக்கள் வந்து இந்த கோயிலை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது நாகங்களோட சிலைகள் மாதிரி காணப்படுது. ஸோ இது நாகருக்கான ஒரு சின்ன கோயிலாக கூட இருக்கலாம். ஸோ இந்த இடத்த தாண்டி ஒரு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பயத்தோடு தான் போயிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த இடங்கள் பார்க்குறதுக்கே பயமாக இருந்திருக்குது. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து எங்களோட ஏரியாவில் இருக்கிற முக்கியமான கோயிலோட தான் பார்க்க போகிறீங்க. அந்த கோயிலுக்கு பேர் வந்து பூதராசி அம்மன் கோயில். இந்த கோயிலை வந்து பெருசாண்டு யாருமே வந்து போக மாட்டாங்க, வணங்குறதும் இல்லை. அதுக்காக வந்து நிறைய கதைகள் வந்து எங்களோட கிராமப்புறங்களில் வந்து காணப்படுது. ஸோ கிராமப்புறங்கள்ன்றாலே நிறைய கதைகள் மற்றது வந்து நிறைய பாரம்பரியமான கோயில்கள் காணப்படும். ஸோ இருந்தாலும் நீங்கள் பின்னுக்கு பார்க்குற இந்த கோயிலை வந்து யாருமே பெருசாக வணங்க மாட்டாங்க. ஒரு சில பக்தர்கள் மார் வந்து வணங்கினாலும் இப்போ வந்து யாருமே உங்களை பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் இந்த கோயிலில் வந்து சாமி இல்லை, சாமி வந்து கட்டி போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பேக்ரவுண்ட் கதைகள் வந்து நிறைய இருந்தாலும் அதை நான் வந்து ஒன்றொண்டா உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுதான் எங்களோட ஏரியா, இது Jaffna view. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் இருக்கிற
மரம் வந்து வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னு சொன்னால் ஒரு நெல்லி மரம் நிற்கிது. இங்கே அதை காட்டுங்க நெல்லி மரத்தை. இந்த நெல்லி மரத்தை பார்த்தீங்களா? அந்த நெல்லி மரத்துக்கு நடுவாக வளர்ந்து இந்த மரம் வந்து முறிஞ்சு விழுந்துட்டுது. இந்த நெல்லிக்காய் வந்து எங்கள் கசக்கும், ஆனால் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த நெல்லிக்காயை சாப்பிடும்போது கசப்பாக இருந்தாலும் தண்ணி குடிக்கும்போது ரொம்பவே இனிப்பாக இருக்கும். அந்த நெல்லிக்காய் நீங்கள் பார்க்கணுமா? இதை வந்து எங்கள் இடத்துல முழு நெல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கசப்பாக இருக்கும் இது. இந்த மரத்தை பார்த்தீங்களா? இந்த மரத்துக்கு நடுவில் வளர்ந்து ஒரு காலத்துக்கு பிறகு அதோட பாரம் தாங்க முடியாமல் மரம் வந்து சரிஞ்சு விழுந்துட்டுது. என்ன வந்து மரம் பட்டு போகலை, வேரோட்டம் இன்னும் காணப்படுது. இது வந்து கோயிலோட நுழைவாயிலை தாண்டி நான் போய்கொண்டிருக்கிறேன் உள்ள. ஸோ கோயில் வந்து உள்ளே இப்படி தான் காணப்படுது. பார்த்தீங்களா? கோயில் வந்து வெளிப்புறத்தால் பூட்டி இருக்குது, அதனால் உள்ளே போக முடியாது. ஸோ ஃபோனை இப்படியே வச்சு எடுக்கிறதா நல்ல நினைக்கிறேன். பாரம்பரியமான கோயிலாக தான் காணப்படுது. நோட்டீஸ் ஒட்டி இருக்குது. ஸோ திருத்தேவை நடக்க போதாம், அதுக்கான வேலைகளும் வந்து நடந்து கொண்டிருக்குன்றும் சொல்லி நம்ம ஊராக்கள். ஸோ இதில் வந்து உலக்கு வைப்பாங்க. என்னோடய நண்பன் வந்திருக்கிறார், இவருக்கு பேர் கயன். ஸோ நான் ஒரு வீடு எடுக்கும் போதும் இவர் வருவார் என்னோட. என்ன கடவுள் சிலை வந்து அந்த கோயிலுக்குள்ள இல்லை. ஸோ புரிம்பா ஒரு பாருங்கள், புரிம்பா ஒரு இடம் ஒன்று கட்டி அதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஸ்க்ரீனால்
அது திருத்த வேலை நடக்கிற திருத்த வேலை நடக்க போகுது. அதால் ஒரு சாமியை கொண்டு வந்து ஒரு இதில் கட்டி வச்சுட்டு தான் திருத்த வேலைகள் நடக்கும்.
அடுத்தா நீங்கள் பார்க்க போகிறது இந்த கோயிலோட தேர் நிற்கிற இடத்த தான் பார்க்க போகிறீங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்களா எப்படி காடு மாதிரி இருக்குன்னு சொல்லி சுற்றி வர பச்சை காடாக காணப்படுது. ஸோ அங்கே தூரத்தில் தெரியுதா தகரத்தில் அடைச்சிருக்க இடம் தான் தேர் நிற்கிற இடம். ஒரு காலகட்டங்களில் இந்த கோயிலில் வந்து மிக விமர்சையாக வந்து திருவிழாக்கள் கொண்டாடப்படுமாம். இங்கேருந்து பக்கத்தில் வடக்கம்பராய்ங்கிற முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே வரைக்கும் ஸ்பீக்கர்லாம் கட்டி பாட்டெல்லாம் போட்டு சிறப்பாக செய்வாங்களாம். இப்போ வந்து பராமரிப்பு இல்லாமல் இந்த இடங்கள் காணப்படுறதை நினைக்கும் போது தான் கவலையாக இருக்குது.
எல்லாம் இருக்குது, எல்லாம் பாலடைஞ்சு ஒருத்தர் இது இல்லாமல்.
அடுத்தா நீங்கள் பார்க்க போகிறது அன்னதான மடம். இங்கே வந்து பாத்ரூம் இருக்குது. அப்படியே அந்த கோயில் தேர்முட்டிக்கு பக்கத்துலேயே அன்னதான மடம் மாதிரி சாமி தூக்குற சகடையும் வந்து இருக்குது. சகடைன்னு சொன்னால் ஒரு பல்லக்கு மாதிரி ஒரு பொருள். அதில் வச்சு தான் சாமியை வந்து கூட்டிகிட்டு போவாங்க ஊர்வலமாக. இங்கே வந்து ஒரு கிணறு காணப்படுது. அதே வந்து இங்கே ஒரு பைப் ஒன்று இருக்குது. இதில் வந்து யாராவது வாழ்ந்துருக்கலாம். சொன்னால் மேலே லெவல் சீட்டெல்லாம் அடிச்சிருக்கு. ஜன்னல் எட்டி பார்க்குற சரியில்லை. மற்றது இன்னொரு கதவு ஒன்று இருக்குது இதில், அதுவும் பூட்டி தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது. பழங்காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். ஸோ தூரத்தில் வந்து கற்களும் வந்து குமிக்கப்பட்டிருக்கு. கோயில் பாகங்களாகவும் இருக்கலாம். நல்ல தண்ணி கிணறு மாதிரியே இருக்குது. இந்த பாதையால் போய் பார்த்த மாதிரி இருந்தால் என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம். இதுக்கே வந்து சாமி சிலைகள்லாம் காணப்படுது. சின்ன சின்ன குட்டி குட்டி கோயில் மாதிரி இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தாலும் சாமி சிலை வந்து தெரியும். இருந்தாலும் கதவை பூட்டி இருக்குது. இதுக்கு மேலே நான் கையை உயர்த்தி தான் வீடியோ எடுக்கிறேன் நான். என்னென்னு சொன்னால் மதில் கட்டியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே ஏறி போகிறது வந்து சட்டவிரோதம் தானே. நாங்கள் இங்கிருந்தே பார்த்துக்கொள்வோம். பின்கண்ணத்தில் இருந்து பார்த்தா இந்த கோயில் இப்படி தான் காணப்படும். ஸோ கிட்ட போய் பார்ப்போமா. இதில் வந்து நாகங்களோட சிலைகள் மாதிரி காணப்படுது. ஸோ இது நாகருக்கான ஒரு சின்ன கோயிலாக கூடி இருக்கலாம். இன்னும் இதே மாதிரி எங்கள் இடத்துல நிறைய கோயில்கள் காணப்படுது. கிராமப்புறங்கள் என்றாலே நிறைய கோயில்கள் காணப்படும். ஸோ இங்கே ஒரு புதர் மாதிரி இருக்குது. அந்த புதருக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் பாம்புகள் இருந்தாலும். இப்போ நான் வந்து என்ன பாம்போ முருகனோ, இது வந்து முருகன் சிலை. அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் கோயிலோட உள் வளாகம்.
நாவமரம் நிற்குது, நாவப்பழம். இங்கே பார்த்தோம்னு சொன்னால் நாவப்பழம் நிற்குது. கயன் வந்து முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறார். நீங்கள் நாவப்பழம் பார்த்துருக்கிறீங்களா? நண்பன் வந்து நாவப்பழம் பிடுங்கிறார். பிடிச்சிருக்கிறேன் நான். டேய் கொட்டுண்டு போச்சுடா. ஔவையார் கேட்ட சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்ற ஔவையாரை கேட்டது வந்து இந்த பழம் தான். முருகன் வந்து கேட்டிருப்பார். இந்த பழம் தான் ஔவையாரை முருகன் கேட்ட பழம், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு. ஸோ இந்த இடங்கள் எல்லாமே இப்போ கட்டின மாதிரி தான் இருக்குது, அந்த காலத்தில் கட்டின மாதிரி இல்லை. ஆனால் சுற்றி வர பார்த்தா பத்தைகள்லாம் அதிகமாக காணப்படுது. தொல்புரம் கிழக்கில் இருக்கிற இந்த கோயிலை வந்து அந்த காலத்தில் எல்லாரும் இப்போ உள்ளூர் மக்கள் இல்லாமல் வெளியூர் மக்களும் வந்து வணங்குற அளவுக்கு இந்த கோயில் வந்து பிரபலமாக இருந்திருக்குது. ஸோ இந்த கோயில் இவ்வளோத்துக்கு பாழடைஞ்சதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த கோயிலை பாதுகாத்து கொண்டு வந்து அதை பூசை செஞ்சு கொண்டு வந்த ஒரு பூசாரி தான். அவர் வந்து இந்த அம்மனை கட்டி போட்டு நிறைய மாந்திரிக வேலைகளை வந்து செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்த கோயிலுக்கு அம்மனுக்கு வந்து சக்தி இல்லை, இந்த கோயிலில் வந்து சாமி இல்லைன்னு சொல்லி நினைச்ச ஊர் மக்கள் வந்து இந்த கோயிலை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காலப்போக்கில் அந்த பூசாரியம் வந்து தவறி போயிட்டார். அதுக்கு பிறகு பல காலமாக இந்த கோயிலை வந்து யாருமே துப்புரவாக்கவோ வணங்குறதுக்கோ யாருமே முன்வராத காரணத்தால் தான் இந்த கோயில் வந்து இப்போ வரைக்கும் பாழடைஞ்சவே இருக்குது. ஸோ குறிப்பிட்ட காலங்கள் முன்னுக்கு இந்த கோயிலில் வந்து நிறைய கும்பாபிஷேகங்கள், நிறைய திருவிழாக்கள், ஒரு ஃபேமஸான கோயிலாக இந்த இடங்கள் இருந்திருக்குன்னு சொன்னால் சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்கள கேட்கும்போது இவங்க சொன்ன கதைன்னு சொன்னால் இதுதான். ஸோ இந்த கோயிலில் வந்து சாமியை கட்டி போட்டு ஐயர் தவறி இருந்தாலும் இப்போ 2025 வந்து இந்த கோயிலை திருத்தி இந்த அம்மனுக்கு மறுபடியும் வந்து பூசைகளை செஞ்சு இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஆலய நிர்வாகங்கள் வந்து முன் வந்திருக்காங்க. ஸோ இது பாராட்டக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சு கொள்கிறீங்கன்னு சொல்லியும் மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ Jaffna view சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூதராசி அம்மன் என்று சொன்னால் நீங்கள் யாருமே விசித்திரமாக வந்து நினைக்க வேண்டாம். பேர்லேயே பூதம் இருக்குன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். பூதம் என்றது பூதராசி என்றதை வந்து ராசி பலன்களில் வர ஒரு அம்சம்தான் இந்த பூதராசி அம்மன். அம்மனும் வந்து ஒரு அரக்க குணமோ அந்த குணமோ கொண்ட மாதிரி இல்லை. பூதராசிகளை இருக்கிறதால அந்த பேரை வந்து சூட்டிருக்காங்க, அவ்வளோதான். மற்றது வந்து சொல்லப்போனால் இந்த ஐயருக்கு பயந்து தான் ஊர் மக்கள் எல்லாமே இந்த கோயிலுக்கு வாரத்துக்கு வந்து பயப்பட்டுருக்காங்கன்னு சொன்னால் சாமியை வந்து கட்டி போகிறாரு, மந்திரம் தந்திர வேலைகள் எல்லாம் செய்கிறாரு, இந்த கோயிலுக்கு நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி ஊர் மக்கள் முடிவெடுத்ததால இந்த கோயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புறக்கணிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில் தனிச்சு விடப்பட்ட நிலைமையில் காணப்பட்டு கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்துலேயும் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான கோயிலாக இருந்தது. ஸோ பலதரப்பட்ட மக்கள் வந்து இங்கே வணங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து வணங்கியிருக்கிறாங்க. வழிபடுறது, அபிஷேகங்கள் பண்ணுறது, ஸோ ஒரு நிதி மாதிரி ஒதுக்கி ஒரு வேலையை செய்ய சொல்கிறது, அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. ஸோ கோயில் வந்து புறக்கணிக்கப்பட்டதுக்கு பிறகு ஸோ யாருமே வராமல் விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த இடங்கள் எல்லாமே மரங்களால் மூடி பார்க்குறதுக்கு பயமான இடமாக மாறி இருக்குது. ஸோ இந்த இடத்த தாண்டி ஒரு போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பயத்தோடு தான் போயிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த இடங்கள் பார்க்குறதுக்கே பயமாக இருந்திருக்குது. ஸோ இப்போ வந்து ஆட்களை வந்து இதை கொஞ்சம் சிரமதானம் பண்ணி இப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்படி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க நன்றி சொல்லி தான் ஆகணும், நான் உட்பட. இந்த கோயிலை பாதுகாத்து கொண்டு வந்த ஐயா எதுக்கு மந்திர தந்திரங்களை காட்டினாருன்னு சொன்னால், நீங்கள் ஒரு பொருளை துளைச்சதாக இருந்தாலோ இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு யாரும் செய்வினை வச்சு இல்லைன்னு சொன்னால் ஒரு ஏவல் அந்த மாதிரி வேலைகளை செஞ்சு இருந்தாங்களா இருந்தால் அவங்கள கண்டறியறதுக்காகத்தான் இந்த ஐயா வந்து தன்னோட மாந்திர தந்திரங்களை பயன்படுத்தின்னு வந்திருக்காரு. ஸோ மாந்திர தந்திரங்கள் பண்ணும்போது வந்து கடவுள் வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. ஏன்னு சொன்னால் பக்கத்திலே கடவுள் இருக்குது. அதுக்காக ஐயா வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் கடவுள் சிலையை வந்து சக்திகளை கட்டி போட்டு தான் இந்த வேலைகளே செஞ்சிருக்காரு. கட்டி போடுற வந்து அந்த கட்டை வந்து அவுக்க மறந்துட்டார். அதுக்கு பிறகு தான் இந்த இடங்களுக்கு நிறைய விதமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சு கொள்கிறீங்கன்னு சொல்லியும் மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ Jaffna view சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Tata guys.